வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் விடுபட்டவர்கள் குறித்து சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம். மேல்முறையீடு செய்தால் தகுதியுள்ள நபர்களுக்கு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். ஆயுள் தண்டனை கைதிகள் முன் விடுதலை தொடர்பான கோப்புகளை விரைந்து பரிசீலித்து ஒப்புதல் வழங்க வேண்டும். ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடிதம். லியோ படத்தில் பின்னணி நடன கலைஞர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கவில்லை என புகார். சென்னை பெருநகர ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. இக்கட்டான சூழலில் இந்தியா துணை நிற்கும் என உறுதி. இனி விரிவான செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் நியாயமாக வரவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஒரு கோடி பேருக்கு குறையாமல் கொடுப்போம் என்று தான் ஆரம்பத்தில் சொன்னோம். இப்போது ஒரு கோடியை தாண்டி ஒரு கோடி ஆறு லட்சத்தி சில்லறைக்கு போயிருக்கு. இன்னும் கூட சொல்கிறேன், மேல்முறையீடு செய்யலாங்கிற ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறோம் அரசினுடைய சார்பில். இப்போ மேல்முறையீடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மேல்முறையீட்டின் அடிப்படையில் ஒன்பது லட்சம் பேர் மேல்முறை மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க. ஆக இதையும் தாண்டினாலும் அதையும் நாங்கள் பரிசீலிப்போம்.
இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை தொடர்பான தீர்மானத்தின் மீது பேச வாய்ப்பளிக்கவில்லை என்று கூறி சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக வெளிநடப்பு செய்தது. பின்னர் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவினர் இஸ்லாமியர்கள் குறித்து பேசினால் முதலமைச்சர் ஸ்டாலின் கோபப்படுவதாக கூறினார். சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கும் இயக்கம் அதிமுக தான் என்றும் அவர் தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு செய்யவில்லை என்றாலும் குடும்ப அட்டை ரத்து செய்யப்படாது என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பொது விநியோக திட்டத்தை எளிமைப்படுத்தும் வகையில் அனைவரின் கைரேகைகளை பெற வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இதுவரை நாற்பத்தைந்து சதவீதம் பேர் பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கைரேகை பதிவு செய்யாவிட்டாலும் குடும்ப அட்டை ரத்து செய்யப்படாது என்றும் தொடர்ந்து பொருள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரியலூர், ஓசூர் பட்டாசு விபத்துகளுக்கு பணியாளர்கள் பொருட்களை தவறுதலாக கையாண்ட விதமே காரணம் என வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர், தமிழகத்தில் பட்டாசு தொழிற்சாலைகளை நம்பி ஏழு லட்சம் பேர் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
பொதுமக்கள் உயிரையும் பாதுகாக்க வேண்டும், பட்டாசு தொழிலையும் பாதுகாக்க வேண்டும். இந்த இரண்டையும் சரிசமமாக பார்க்க வேண்டியது அரசின் கடமை என்றும் குறிப்பிட்டார். பட்டாசு விபத்து நடைபெறாமல் தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மாதத்தில் நான்கு மாதங்களுக்கு பட்டாசு தொழிற்சாலைகளை ஆட்சியர் பார்வையிட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் தங்கியுள்ள ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மலையாளிகளின் பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என மத்திய அரசுக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் மலையாளிகள் இஸ்ரேலில் தங்கியுள்ளதாகவும் அவர்களுக்கான பாதுகாப்பை ஏற்பாடு செய்து மத்திய அரசு தர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் தங்கியுள்ள மலையாளி குடும்பங்கள் மிகவும் சிரமப்படுவதாகவும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியம் செய்து தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி, மதிய உணவு ஆகியவை தூய்மையாகவும் தரமாகவும் தயாரித்து வழங்கப்படுவதை ஆசிரியர்கள் தினமும் உறுதி செய்ய வேண்டுமென பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. பள்ளிக் கல்வித்துறை இயக்குநரும் தொடக்க கல்வித்துறை இயக்குநரும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். கடிதத்தில் மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு ஆகியவை வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றி தூய்மையாக சமைக்கப்படுவதை ஆசிரியர்கள் தினமும் உறுதி செய்ய வேண்டுமெனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக சென்னையில் நடைபெறும் மாநாட்டில் தமிழக கேரள பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். ஜனநாயக கல்வி பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பாக கல்வி பாதுகாப்பு மாநில மாநாடு வரும் பதினைந்தாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக பொதுச் செயலாளர் சுரேஷ், தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். பெங்களூரு நகரில் உள்ள அத்திப்பள்ளி பகுதியில் கடந்த வாரம் பட்டாசு கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினான்கு பேர் பரிதாபமாக உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த நான்கு பேர் தொடர்ந்து பெங்களூரு நகரில் இரண்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் வெடிவிபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்த நிலையில் அப்பகுதியின் தீயணைப்புத்துறை தலைமை ஆணையர், வட்டாட்சியர், காவல்துறை ஆய்வாளர் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். செம்பரம்பாக்கம் ஏரியை மழைமானி கருவி வைத்து மத்திய அரசு கண்காணித்து வருகிறது. வெள்ள பாதிப்புக்கு பிறகு செம்பரம்பாக்கம் ஏரியின் நிலவரத்தை மத்திய அரசு கவனித்து வருகிறது. குறிப்பாக செம்பரம்பாக்கம் ஏரியில் மூன்று இடங்களில் நவீன கருவிகளை வைத்து மத்திய அரசு கண்காணித்து வருகிறது. செம்பரம்பாக்கம் ஏரியின் வியூ பாயிண்ட் பகுதியில் மழையின் அளவை கண்காணிக்க கருவியும் அதன் அருகிலேயே ஏரியில் நீரின் ஆழம் மற்றும் அதில் ஏதாவது ரசாயன மற்றும் கழிவுகள் கலக்கிறதா என கண்டறியப்பட்டு வருகிறது. இந்த கருவிகளை வைப்பது குறித்து தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் தகவல் மட்டும் வைத்துவிட்டு நேரடியாக அந்த கருவிகள் மூலம் அவர்களே கண்காணித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
லியோ திரைப்படத்திற்கு தடையில்லா சான்றிதழை விலங்குகள் நல வாரியம் வழங்கியுள்ளது. இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய், த்ரிஷா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள லியோ திரைப்படம் வரும் பதிமூன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் இப்படத்தில் கழுதை புலி சம்பந்தப்பட்ட காட்சிகள் சிஜி தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது. சிஜி தொழில்நுட்பம் என்றாலும் கூட விலங்குகள் தொடர்பாக காட்சி திரைப்படங்களில் இடம்பெற்றால் விலங்குகள் நல வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெறுவது அவசியம் என்ற அடிப்படையில் லியோ திரைப்படத்திற்கு தற்போது சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஜெருசலேம் நகருக்கு புனித பயணம் மேற்கொண்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த தொன்னூற்று ஆறு புனித பயணியர் இன்று பாதுகாப்புடன் சென்னை திரும்புகின்றனர். ஜெருசலேமில் புனித பயணம் மேற்கொள்ள இருந்த யாத்ரீகர்கள் திடீரென இஸ்ரேலில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதால் எல்லைக்குள் செல்லவில்லை. அனைவரும் எகிப்து நாட்டிலிருந்து புதன்கிழமை அன்று சென்னை திரும்ப உள்ளனர். இதனிடையே உயர்கல்வி பயில இஸ்ரேலில் தங்கியுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று மாணவ மாணவியர் அயலக தமிழர் நலத்துறையை தொடர்பு கொண்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் பாதுகாப்பான நிலையில் உள்ளதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். லியோ திரைப்படத்தில் பின்னணி நடன கலைஞர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்து வெளிவர இருக்கும் லியோ திரைப்படத்தில் ரெடியா அண்ணன் வரவா என்ற பாடலில் நடனமாடிய பின்னணி நடன கலைஞர்கள் தங்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறி வேப்பேரி பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் லியோ படக்குழுவினர் மீது புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி விவகாரத்தில் தமிழக அரசு பலமுறை வலியுறுத்தியும் பாராமுகமாக செயல்படும் மத்திய பாஜக அரசை கண்டித்து மதிமுக சார்பில் வரும் பதினாறாம் தேதி திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின்படி காவிரியில் கர்நாடக அரசு தண்ணீர் திறக்க வலியுறுத்தி கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைகோ தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு நிதியை மத்திய அரசு குறைத்துள்ளதாகவும் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்பவர் விபத்தில் மூளை சாவு அடைந்தார். இவருக்கு நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இதனையடுத்து அரசு சார்பில் மாரியப்பனின் உடலுக்கு நெல்லை மருத்துவக் கல்லூரி டீன் ரேவதி மற்றும் சக மருத்துவர்கள் மரியாதை செலுத்தினர். மேலும் மாரியப்பனின் உடல் மருத்துவமனை வளாகத்தை விட்டு வெளியேறும் வரை டீன், மருத்துவர்கள், மாணவர்கள் என அனைவரும் நடந்து சென்று விடை கொடுத்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஆயுள் தண்டனை கைதிகளின் முன்விடுதலை தொடர்பான கோப்புகளை விரைந்து பரிசீலிக்க வேண்டும் என ஆளுநர் ஆர் என் ரவியை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ஆளுநருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நெடுநாள் சிறைவாசம் பெற்ற கைதிகளை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டுமென பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர் கோரிக்கைகள் வருவதாக தெரிவித்திருக்கிறார். எனவே நிலுவையில் உள்ள ஆயுள் தண்டனை சிறைவாசிகளின் கோப்புகளை விரைவாக பரிசீலித்து முன் விடுதலை செய்ய ஒப்புதல் வழங்குமாறு அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தொழில் நிறுவனங்களின் கூட்டுறவு கருத்தரங்கம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எம் ஆர் சி நகரில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் இதில் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் வீரர்கள் வீராங்கனைகளுக்கு தேவையான உதவிகளை பொதுமக்களும் வழங்கிடும் வகையில் புதிய கியூ ஆர் கோடை அமைச்சர் உதயநிதி அறிமுகம் செய்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஆசிய போட்டிகளில் இந்தியா வென்ற மொத்த பதக்கங்களில் தமிழ்நாடு வீரர்கள் இருபது சதவீத பங்களிப்பை அளித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். மேகதாது அணைக்காக கையகப்படுத்தப்படும் நிலங்களின் உரிமையாளர்களுக்கு வழங்க மாற்று இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் கூறியுள்ளார். வருவாய் மற்றும் வனத்துறையிடமிருந்து அணை கட்ட தேவையான ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ஹெக்டேர் நிலத்தை கர்நாடக அரசு கையகப்படுத்தியுள்ளது. மேலும் மேகதாது அணை கட்ட திட்டமிடப்பட்டுள்ள பகுதி கிராமங்களிலிருந்தும் நிலங்களை கையகப்படுத்த அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் அணைக்காக கையகப்படுத்தப்படும் நிலங்களுக்கு மாற்றாக வழங்க ராம்நகர், மண்டியா, சாம்ராஜ் நகர் மற்றும் பெங்களூரு மாவட்டங்களில் நிலங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இஸ்ரேலுடன் இந்தியா உறுதியாக துணை நிற்கும் என பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படைகள் மோதி வரும் நிலையில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொலைபேசியில் அழைத்து உரையாடியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். அதில் தன்னை அழைத்து போர் நிலவரம் குறித்து தெரிவித்ததற்காக இஸ்ரேல் பிரதமருக்கு நன்றி எனவும், இந்த கடினமான நேரத்தில் இந்தியா உறுதியாக இஸ்ரேலுடன் துணை நிற்கும் என்றும் தெரிவித்த பிரதமர் மோடி, எந்த வடிவத்தில் பயங்கரம் வந்தாலும் அதை இந்தியா கடுமையாக எதிர்க்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்ற விழிப்புணர்வை விளையாட்டு வீரர்கள் பரப்ப வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஆசிய போட்டிகளில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளுடன் டெல்லியில் உள்ள மேஜர் தயான்சந்த் மைதானத்தில் பிரதமர் மோடி கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரதமர், நாம் வாங்கிய பதக்கங்கள் இந்தியாவின் வெற்றிக்கான அடையாளம் என்று கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியா விளையாட்டு சூழலை தீவிரமாக வளர்த்து வருவதாக கூறிய பிரதமர், இதற்கு முன்பு பல்வேறு தடைகள் காரணமாக விளையாட்டு வீரர்கள் கடுமையாக உழைத்த போதிலும் பதக்கப்பட்டியலை உயர்த்த முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி காட்டுவோம் என்று மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ராகுல்காந்தி உறுதியளித்தார். அடுத்த மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஷதோல் பகுதியில் காங்கிரஸ் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் ராகுல்காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது மத்திய பிரதேச மாநிலமானது பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் ஆய்வகமாக திகழ்வதாகவும், இறந்து போனவர்களுக்கு சிகிச்சை அளித்து கோடிக்கணக்கான பணத்தை பாஜக கொள்ளையடித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலுக்கு பிறகு காசாவின் அழிவை காட்டும் செயற்கைக்கோள் படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கிடையே ஹமாஸ் தாக்குதலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளதாக அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் தெரிவித்துள்ளது. பலியானவர்கள் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பல இஸ்ரேலியர்கள் மற்றும் பல்வேறு வெளிநாட்டு பணைய கைதிகளாக காசாவுக்கு பிடித்துச் செல்லப்படுவதாகவும் இஸ்ரேலிய தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் பதிலடி வான்வழி தாக்குதல்களில் செவ்வாய்க்கிழமை வரை குறைந்தது எண்ணூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது பேர் காயமடைந்ததாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் ஏழாவது போட்டியில் வங்கதேசத்தை நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வீழ்த்தியது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள தரம்சாலா மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங்கை தொடங்கிய இங்கிலாந்து ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபத்து நான்கு ரன்கள் குவித்தது. அடுத்து களமிறங்கிய வங்கதேசம் நாற்பத்து ஒன்பது ஓவரில் இருநூற்று இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அபார வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் எட்டாவது போட்டியில் இலங்கை நிர்ணயித்த முன்னூற்று நாற்பத்தைந்து ரன்கள் இலக்கை சேஸ் செய்து பாகிஸ்தான் சாதனை படைத்தது. ஹைதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று நாற்பத்து நான்கு ரன்கள் குவித்தது. பின்னர் பேட்டிங்கை தொடங்கிய பாகிஸ்தான் அணி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இலக்கை எட்டியது. இதையடுத்து பாகிஸ்தான் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மேலும் உலகக்கோப்பை வரலாற்றில் அதிகபட்ச ரன்களை சேஸ் செய்த அணி என்ற சாதனையையும் பாகிஸ்தான் படைத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டவர்கள் குறித்து சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம். மேல்முறையீடு செய்தால் தகுதியுள்ள நபர்களுக்கு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். ஆயுள் தண்டனை கைதிகள் முன் விடுதலை தொடர்பான கோப்புகளை விரைந்து பரிசீலித்து ஒப்புதல் வழங்க வேண்டும். ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடிதம். லியோ படத்தில் பின்னணி நடன கலைஞர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கவில்லை என புகார். சென்னை பெருநகர ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. இக்கட்டான சூழலில் இந்தியா துணை நிற்கும் என உறுதி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.